ஓம் நேல மூட்டீஸ் வணக்கம் அனுபவம் மற்றும் அருவாக்கு செந்தில் குமார் முத்தாரம் அப்படிங்கிறது எப்ப வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு அஷ்டம சனி வரும் காலகட்டத்திலும் சரி அதே சமயத்துல ஏலர சனிகள வந்து ஜென்ம சனி வரும் காலகட்டத்திலும் சரி மிகப்பெரிய ஒரு போராட்டங்கள் இருக்கும் அசிங்க அவமானங்கள் பண பிரச்சனை பிரச்சனை மன வேதனை பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல பெரும் நஷ்டங்கள் மன வாழ்க்கையில பிரச்சனை திருமணம் அமைவதில் வந்து தடை தாமதங்கள் தேவையில்லாத நோய் நொடி சார்ந்த விஷயங்கள் விபத்து சார்ந்த விஷயங்கள் இது போன்ற விஷயங்கள் குடும்பத்துல வந்து அந்த ஜாதகருக்கு வந்து தொல்லை கொடுத்து கொண்டே இருக்கும் உங்களை பயமுறுத்தன அப்படிங்கறதுக்காக நான் சொல்லல இந்த மாதிரி காலகட்டங்களை நல்லா செக் பண்ணி பாருங்க அஷ்டம செனியும் ஏழரச் ஜென்ம சனியும் ஒரு நபருக்கு நடக்கும் போது அந்த குடும்பத்துல நெருங்கிய உறவினர்கள் அப்படிங்கிறவங்க மரணம் அப்படிங்கிறது கண்டிப்பாக நடக்கும் நடந்து கொண்டே இருக்கும் ஏன் நீங்கள் யாரை அதிகமா நேசிக்கீங்க நேசிக்கிறீங்களோ அந்த உறவு உங்களை விட்டு விலகும் யாரை எந்த தொழில நீங்க அதிகமா நேசிக்கிறீங்களோ அதுல பெரும் நஷ்டங்கள் உருவாகும் தேவையில்லாத வாக்குவாதங்கள் அக்கம் பக்கம் பிரச்சனை இப்படி ஏதோ டெய்லி நீ சந்திக்காத நாளே இருக்காது ஏன்னா இந்த காலகட்டத்தில் வந்து உங்களுடைய புண்ணிய கணக்கு போன ஜென்மத்தில் நீங்க செஞ்ச புண்ணிய கணக்கு உங்களுக்கு நிறைய இருக்குது ஜாதகத்தில் அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக ஒரு சின்ன சின்ன கஷ்டத்தோடு அப்படி நீங்க வெளியே வந்துடலாம் ஆனா போன ஜென்மத்திலயும் பாவம் பண்ணிருக்கிறேன் இந்த ஜென்மத்திலும் பிறந்த ஒரு முப்பது வயசு ஆச்சு இதுலயும் பாவம் பண்ணிருக்கேன் அப்படின்னாச்சுன்னா சொல்ல வேண்டியதே இல்லை அப்படியே வாழைப்பழத்தை தோலை உரிக்கிற மாதிரி சனி பகவான் உரிச்சுக்கிட்டே இருப்பாரு ஏன்னு கேட்க ஆள் இருக்காது உங்களை பயமுறுத்தணும் அப்படிங்கறக்காக அந்த வீடியோ கொடுக்கவே இல்லை முதல்ல நீங்க வந்து ஒரு ஏழை செடியோ ஒரு அஷ்டம செடியோ வரும் காலகட்டத்தில் வந்து நீங்க என்ன நடக்கும்ங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாச்சுன்னா அதுக்கு தகுந்தாற் போல நீங்க வந்து உங்களுடைய செயல்பாடுகளை மாற்றணும் அப்படிங்கறக்காக தான் இந்த விஷயத்த வந்து தெளிவாக கொடுக்குறேன் நிறைய வீடியோ நானும் பாக்குறேன் அஷ்டம செடி நடக்கிற நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா பணம் கொட்டும் அப்படி கொட்டும் இப்படி கொட்டும் அப்படி எப்படின்னு எல்லாமே எல்லாரமா எல்லாருமே சொல்றாங்க எதுவுமே கொட்டுவதில்லை எல்லாமே உங்கள்கிட்ட தட்டி பறிக்கப்படும் உங்ககிட்ட இருக்க நிம்மதி தட்டி பறிக்க தடிக்க தட்டி பறிக்கப்படும் உங்களுடைய கையில காசு பணம் போலாதார கோலாத நஷ்டங்கள் ஏற்படும் குழந்தைகளுக்குள்ள மனவேதனைகளையும் தாய்மார்களுக்குள்ள பிரச்சனைகளையும் பக்கத்து வீட்டுல சண்டை சச்சரவுகளையும் கணவன் மனைவிக்குள்ள பிரிவுகளையும் நல்ல ஒற்றுமையா இருந்துட்டு இருப்பாங்க தாம்பத்தியமே இல்லாம பிரிஞ்சு போயிடுவாங்க இது போன்ற சூழல்தான் இந்த கிரகங்கள் உருவாக்குமே தவிர இந்த அஷ்டமசேனி ஏலசனி நடக்குமே நடக்கிற கலகலாம் இருக்குமே தவிர நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி பாலும் பழமும் பாயாசமும் சாப்பிட முடியாது இந்த காலகட்டங்கள்ல ஒன்லி பழைய கஞ்சி மட்டும்தான் பழைய கஞ்சி ஊர்கா கருவாடு தொட்டு சாப்பிட்டு போயிட்டே இருக்கணும் இந்த மாதிரி தான் சனி பகவான் உருவாக்குவார் சரி எல்லாருக்கும் அப்படி இருக்குமா ஒரு குடும்பத்துல ஒருத்தருக்கு அஷ்டமச்சனி இருக்குது அப்படின்னாலே ஒட்டுமொத்த குடும்பத்தையும் பாதிக்கும் ஒரு குடும்பத்துல ஒருத்தருக்கு ஏலச்சனி இருந்தாலே ஒட்டுமொத்த குடும்பத்தையும் பாதிக்கும் அதே சமயத்துல எந்த ஜாதகருக்கு இந்த அமைப்பு இருக்கோ அவருக்கு நெருக்கடி அதிகமாக இருக்கும் குடும்பத்தில் உள்ளவங்களை ஏன்ப்பா பாதிக்கணும் அவங்களுக்கு தான் நடக்கணும் ஏன் அடுத்தவங்களை குடும்பத்தில் மற்ற உறவுகளை ஏன் பாதிக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்கள் சம்பாதிச்சு நீங்கள் மட்டுமே அனுபவிக்கிறதில்ல உங்க குழந்தைகள் கொடுப்பீங்க உங்க அம்மா அப்பா கொடுப்பீங்க தாய் தன் இப்படி கொடுக்குறீங்கல்ல மனைவி கொடுக்குறீங்கள அதனால ஒட்டுமொத்த குடும்பத்தையும் அது பாதிக்கும் ஒரு வயதுல ஒரு குழந்தைக்கு ஒரு வயது குழந்தை பிறந்து ஒரு ஆறு மாதம் ஒரு வயது ஆயிடுது அந்த குழந்தைக்கு அஷ்டமசனி வந்தால் எப்படி பாதிக்கும் ஜென்மச்சனி ஏலசனி வந்து எப்படி பாதிக்கும் அந்த குழந்தைக்கு அன்னைக்கு தேவை என்ன தாய் பால் அந்த பால் கிடைக்கக்கூடாத அளவுக்கு அந்த தாய்க்கு பிரச்சனை இருக்கும் தாய்க்கு குழந்தைக்கு பால் கொடுக்க முடியலையே அப்படிங்கிற வேதனை அந்த குழந்தைக்கு தாய் பால் இல்லையே அப்படிங்கிற ஒரு அழுகை இது சனி பகவான் கொடுக்கிற அந்த ஸ்டைல் சரி அதே ஒரு ரெண்டு வயசு தாண்டிட்டு அந்த குழந்தை ஓடி ஆடி விளையாடுறது அந்த குழந்தை சாப்பிட்றதுக்கு உண்டான ஒரு மிட்டாய் கேட்டா கூட அப்பாவால வாங்கி கொடுக்க முடியாது அடடா என் குழந்தைக்கு ஒரு மிட்டாய் வாங்கி கொடுக்க முடியலையே ஒரு ஷேட் பென்சில் வாங்கி கொடுக்க முடியலையே அப்படிங்கிற ஒரு வேதனை ஏன் தொழில் போராட்டங்கள் தொழில் நஷ்டங்கள் சரி ஒரு பத்து வயசுல இருந்து ஒரு பதினஞ்சு வயசுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா கல்வியில தடை படிக்க இப்ப இன்னைக்கு காலகட்டத்தில் வந்து பாத்தீங்கன்னா படிப்பு எல்லாமே பெரிய பெரிய படிப்பா படிக்கணும் ஆசைப்பட்டு லட்சணக்கெல்லாம் செலவு பண்ணி வந்து நம்ம ஸ்கூல்ல வச்சேக்கிறோம் அங்க போனா அந்த நீங்க கேட்க எதிர்பார்க்கிற அந்த சீட்டு கிடைக்காது அப்போ அதுல ஒரு பிரச்சனை அங்க போனா அங்க பையன் வந்து குறும்பண்ணான்னு சொல்லி ஸ்கூல விட்டு வெளியே தொடச்சி விட்டுருவாங்க என்னடா இந்த பையன் படிக்க மடைக்கானே படிப்பு தலையில ஏறவே ஏறாது சனி மந்தன் சனி பகவான் என்று சொல்லக்கூடிய அந்த இருட்டு கிரகம் உங்களை அப்படியே ஆட்கொண்டு விடும் ஒரு இருட்டுல கண்ணை கட்டி விட்டு அவங்க வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படி இருக்கும் அவங்க வாழ்க்கை அப்ப இந்த மாதிரி ஒரு அமைப்புல இருக்கும் போது நீங்கள் வந்து எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் தவறாதான் வரும் அப்ப நீ என்ன பண்ண வேண்டும் சரி பதினஞ்சு வயசுக்கு மேல ஒரு இருபத்தஞ்சு வயசுக்குள்ள ஒரு பையனுக்கு அஷ்டமச்சனி பையனுக்கோ பொண்ணுக்கோ அஷ்டமச்சனியோ செடியோ வந்தால் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா தேவை இல்லாத காதல் கத்திரிக்காய் ஊரலங்கு பூசணிக்காய் இப்பெல்லாம் உள்ள வந்துடும் ஆட்டோமேட்டிக்கா அது மூலமாக அது கொஞ்ச நாளைக்கு நல்லா சிறுசுப்பா போய் சண்டை போட்டு பிரிஞ்சு நீ என்ன சொல்றது நீ வேண்டாம் எனக்கு வேண்டாம் இப்ப பிரிஞ்சு போய் அதுல ஒரு மனவேதனை அவங்களுக்கு படிப்பே ஏறாது ஒன்லி காதல் சிந்தனை மட்டுமே தான் இருக்கும் இந்த வயசுல இருக்கிறவங்களுக்கு இருபத்தஞ்சு வயசுக்கு மேல ஐயோ கல்யாணம் முடியலையே அந்த பொண்ணு நம்ம அந்த பொண்ணு பார்த்தா வேண்டாம் சொல்லியது இந்த பொண்ணு பார்த்தா வேணான்னு சொல்லியிருது இப்படிங்கிற ஒரு ஃபீலிங் முப்பது வயசுல இருந்து நாற்பது வயசுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா குடும்பத்துக்காக வந்து ஒரு கடனை வாங்கினேன் ஒரு வீடு கிட்ட கடன் வாங்கினேன் அப்படி இப்படின்னு கடனை வாங்கி வச்சு கடனுக்காக போராட்டம் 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 குட்டிகாரம் போட்டுட்டே இருப்பான் இவர் வந்து மாசம் ஐம்பதாயிரம் செம்பாச்சு கொண்டு வருவோம் கொண்டு வருவாரு அறுபதாயிரம் வட்டி கட்ட இருக்கும் பத்தாயிரம் ரூபாய் பக்கத்து வீட்டில் வாங்கி வட்டி கட்டுவாரு மறுபடியும் பக்கத்து வீட்டில் சண்டைக்கு வந்துருவாங்க இப்படிப்பட்ட சூழல் தான் உருவாக்கி கொண்டே இருக்கும் இந்த காலகட்டம் உங்களை பயமுறுத்தணும் அப்படிங்கறக்காக நான் சொல்லவே இல்லை மறுபடியும் திருப்பி திருப்பி சொல்றேன் ஏன்னா நீங்க தெரிஞ்சு வச்சுக்கணும் இந்த காலகட்டமா நீங்க எதையுமே செய்யக்கூடாது அப்படின்னு தெரிஞ்சு வச்சுக்கணும் அப்படிங்கிறக்காக தான் சொல்றேன் இது நாற்பது வயசுக்கு மேல ஐம்பது வயசுக்குள்ள வந்துச்சு சின்ன ஒரு வீடு கட்டணும் குழந்தை கல்யாணம் முடிஞ்சு முடிச்சு கொடுத்தேன் கடனாய் போச்சு பிள்ளை வாழ்க்கை சரியில்லை பையன் வாழ்க்கை சரியில்லை வந்த மருமகம் சரியில்லை இப்படி நீ ஏதோ ஒன்று நினைச்சு நினைச்சி வேந்து வெந்து மனசுக்குள்ளேயே புழுங்கி புழுங்கி உடம்புல வந்து தேவையில்லாத நோய் சார்ந்த விஷயத்தை ஒரு உருவாக்க உண்டான சூழலை கொண்டு வருவார் இப்படி வயசுக்கேத்தார் போல நஷ்டமட்சனையும் ஏலர்ச்சனையும் மாறி மாறி வேலை செய்து கொண்டே இருக்கும் அப்ப இது போன்ற காலகட்டத்துல வந்து நீங்க சொந்த தொழில் செய்ய சத்தியமா நீங்க என்ன தொழில் செய்றீங்களோ அதை அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க எக்ஸ்ட்ரா ஒரு ஐநூறுபா கூட மோல் போட்டு செய்யாதுங்க இருக்கிறத வச்சு அப்படியே பேலன்ஸ் பண்ணீங்க அப்படின்னா தான் நீ தப்பிக்க முடியும் அதை விட்டுட்டு நான் வந்து அப்படி இல்லை நான் வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஸ் சொன்னா ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் போட்டா அப்படி சம்பாதிக்கலாம்னு சொன்னான்னு சொல்லி நீங்க உள்ள போட்டீங்கன்னா அந்த ஐம்பதாயிரம் ரூபாய் வருமானத்தை வருமானத்தை கொண்டு போயிடுவான் வர்ற வருமானத்தையும் கொண்டு போயிடுவான் அந்த காலகட்டமும் கடந்து போயிடும் உங்க உழைப்பும் போயிடும் உங்க பணமும் போயிரும் ஆக மொத்த ஜீரோ அதே சமயத்துல உங்கள் குடும்பத்துல யாருக்கு இந்த அமைப்பு இருக்குது அஷ்டமச்சனி ஏழச்சனி யாருக்கு இருந்தாலும் சரி ஒரு குடும்பத்துக்குள்ள ஒரு அஷ்டமச்சனியும் ஏழுச்சனி இருக்குன்னா அந்த குடும்பத்துல உள்ள நெருங்கிய உறவினர்கள் மரணம் அப்படிங்கிறது கண்டிப்பாக அரங்கேறிக்கொண்டே இருக்கும் இந்த விஷயத்த நம்ம பயமுறுத்துனோம் அப்படிங்கிறக்காக சொல்லலை நல்லா செக் பண்ணி பாருங்க அவர் வாழ்க்கையில வாழ்க்கையில் செக் பண்ணி பாருங்க ஏனிரச்சேன் எப்பவும் உள்ளே வருதுன்னு பாருங்கள் அந்த காலகட்டத்துல இருந்து செக் பண்ணி பாருங்க குடும்பத்தில் வந்து ஒரு வயதான டிக்கெட்டு போறது சில நேரம் வந்து மாமியார் மாமனார் போன சம்பவம் சம்பவங்கள் அரங்கேறது சில குடும்பத்தில் வந்து தாய்க்கு நடக்கிறது சில சில பேருக்கு வந்து அப்பாவுக்கு நடக்கிறது இப்படி ஏதோ ஒன்று உங்க குடும்பத்தில் எனக்கு யார் மேலே அதிகமாக நேசம் நேசம் வைக்கிறீங்களோ அவங்க பூதா விலகிக்கிட்டே இருப்பாங்க உங்களை விட்டு அஷ்டம நினைக்கிற நடக்கிற வந்து பெரிய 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 கடன்களை உருவாக்கும் சில விஷயத்த உதாரணம் சொல்லி இந்த வீடியோ முடிக்கிறேன் அதாவது ஜென்மச்சனில வரக்கூடிய அந்த சனி பகவான் ராசியில் இருந்து தன் பத்தாம் பார்வையால் உங்களுடைய தொழில் ஸ்தானத்தை பார்ப்பார் அது கருமஸ்தானம் அப்போ உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பத்தாம் பார்வையால் கருமஸ்தானத்தை இயக்கி கொண்டே இருப்பார் குடும்பத்துல வந்து கர்ம காரியங்கள் ரெண்டு வருஷத்துக்குள்ள ஒன்னு ஒன்னா ஒன்னு ஒன்னா மாமா போயிட்டாங்க அங்கே போனா சித்தா போயிட்டாங்க தாத்தா போயிட்டாங்க பாட்டி போயிட்டாங்க இப்படி புடுங்கிக்கிட்டே இருக்கும் சில குடும்பங்கள்ல அவங்க குடும்பத்துக்குள்ளே இறங்கிடும் அவங்களுக்குள்ளே அவங்கவுங்க ஜாதகத்துக்கு ஜாதகத்தில் வந்து எந்த ஜாதகம் வீக்கா இருக்கோ அது புடுங்கிரும் இது ஜென்மச்சனியில் ஏன்னா அந்த காலக்கட்டங்கள் சொல்லு நீங்க பத்தாம் இடத்தை பார்க்கறது பார்க்கறதுனால அது கர்மஸ்தானம் தொழில் ஸ்தானம் ஜீவனஸ்தானம் ஜீவனம் பண்றதுக்கு நம்ம பால் பாயசம் அப்படிலாம் சாப்பிட முடியாது பழைய கஞ்சி ஊர்கா கருவாடு தொட்டில் சாப்பிட்டு போயிட்டே அப்படிங்கிற தான் இருக்கும் லட்ச ரூபா சம்பாதி வீட்டுக்கு கொண்டு வார் வீட்டு வாசலுக்கு வரும்போது நம்ம கையில தான் மிச்சமா இருக்கும் அந்த உருவாக்கி ஊர்வா தான் வாங்க முடியும் வேற ஒன்னும் வாங்க முடியாது அந்த மாதிரி ஒரு சூழல் தான் உருவாக்கி வைப்பார் சரி அஷ்டம சனி வரும் காலகட்டங்களில் ஏன் அது மாதிரி கணக்கு பண்ணி பாத்தீங்கன்னா எட்டாம் இடத்துல இருக்க இருக்கக்கூடிய சனி பகவான் வந்து தன்னுடைய தன்னுடைய மூணாம் பார்வையால் வந்து பத்தாம் இடத்தை இயக்குவார் அப்பவும் பாத்தீங்கன்னா தொழில் அடிபடும் தொழில் இடமாற்றம் தொழிலுக்காக வந்து நஷ்டப்படுறது தொழிலுக்காக வேற பக்கம் போறேன் அங்க போறேன் இங்க போறேன் போய் இரடி விழுந்து கால கை கால உடைச்சி கை கால உடைச்சி ஐயோ போச்சு அப்பா கட்டு கட்டுப்போட்டு வீட்டில் இருக்கிறது அஷ்டமசேனி ஏன்னா விபத்து சார்ந்த விஷயத்தை உருவாக்கும் ஆயுர் கண்டத்தை உருவாக்கும் இதெல்லாம் நான் வந்து என் அனுபவ ரீதியா என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து கொடுக்கிற விஷயம் நான் வந்து ஒரு புக்ஸ பார்த்து படிச்சோ ஒருத்தர் கதை சொன்னாங்கன்னு கேட்டு நான் உங்களுக்கு சொல்லலை என்னுடைய அனுபவ கருத்துக்கள் என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயங்கள் இதெல்லாம் வந்து வந்து நான் கிடையாது என் அன்னை கொடுத்தது கொடுத்தது வெறும் களிமண் தான் இந்த களிமண்ணா இதை உருவமாக்குனது வந்து என் அன்னை முத்தாரம் அப்ப இந்த மாதிரி நடக்கிற காலகட்டங்களை நம்ம என்னென்ன செய்ய முடியும் ஒண்ணுமே செய்ய முடியாது என்ன செய்ய முடியும் வீடு கட்டுக்கீங்க அப்படிச்சுன்னா கடன் வாங்கி வச்சுனா கடன் கட்ட முடியாது கணவன் மனைவிக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது தாமத்தியம் இருக்காது பிரச்சனையா இருக்கும் கணவன் ம வடக்க போங்கன்னா கன கணவன் வந்து மனைவி வடக்க போனா மனைவி தைக்க போவாங்க இப்படி பிரச்சனை உருவாக்கிக்கிட்டே இருக்கும் குழந்தைகளுக்கு வண்டி வாகனங்களில் வந்து நீங்க கவனமா கூப்பிட்டு போகணும் இப்படி ஏதோ ஒரு விஷயத்த அவர் தூண்டிக்கிட்டே இருப்பார் அவரவர் ஜாதகத்துல இருக்கிற சனி பகவான் தன்மையை போகிறது அப்ப இந்த சனி பகவான் வந்து உங்கள் ஜாதகத்துல வந்து எங்கே இருக்கிறார் பிற ஜன ஜாதத்துல அதே சமயத்துல உங்களுக்கு இப்ப ராசியில் உட்கார்ந்து ஜனன ஜாத சனி பகவான் உங்களுக்கு வந்து என்ன ஆதிபத்தியம் பெற்று வர்றாரோ அதாவது உயிர் காரகத்துக்கு அவர் காரணமா வர்றாரோ அது சார்ந்த உறவுகளும் அவர் ராசியில இருந்து பத்தாம் இடத்தை பாக்கிறாரு பாத்தீங்களா ஜென்மச்சனியா இருக்கும்போது அந்த பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் என்ன கிரகமா இருக்கோ அந்த உறவு கவனமாக இருக்க வேண்டும் சூரியன் இருந்தா அப்பா சூரியன் இருந்தா அப்பா சனி இருந்தா சித்தப்பா அதே சமயத்துல வந்து பார்த்தீங்கன்னா சுக்கன் இருந்தா மனைவி வீட்டில் உள்ள கண்ணி பெண்கள் பெண்கள் சார்ந்த விஷயங்கள் இது போன்ற விஷயங்கள் அடுத்து புதன் இருந்தா தாய் மாமன் அதே சமயத்துல புதன் இருந்தாலும் பக்கத்து வீட்டுக்காரங்க நல்லா செக் பண்ணி பாருங்க தெரியும் ஒருத்தருக்கு வந்து அஷ்டம செடியோ ஏழை செனியோ போட்டு மாட்டி வதக்குது அப்படின்னாச்சுன்னா அங்கே புதன் பகவான் தொடர்பு இருக்காருன்னா அவங்க பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா குடும்பத்துல யாருக்கா அவரோட காரியம் நடந்துகிட்டே இருக்கும் குடும்பத்துக்குள்ள அவங்க வீட்டுக்குள்ள எப்போ உங்க வீட்டில் உங்களுக்கு இருக்கிற அமைப்பு படி அவங்களுக்கு நடக்குமா கண்டிப்பாக நடக்கும் செக் பண்ணி பாருங்க அப்போ இது போலதான் அவங்க குடும்பத்தில் நடக்கும் அப்படிங்கும் போது இந்த காலகட்டங்களில் தான் நீங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் அதிகமாக ஆசைப்படக்கூடாது எதை நீங்க அதிகமா நேசிக்கிறீங்களோ அதே நீங்கள் இழப்பீர்கள் அஷ்டம சனியா இருந்தாலும் சரி ஏழரை ஜென்ம சனியா இருந்தாலும் சரி அதிகமாக ஆசைப்படக்கூடாது அதே சமயத்துல நீங்கள் வந்து கை முதல் நிறைய போட்டு தொழில் பண்ணக்கூடாது என்ன கிடைக்குதோ அதை வச்சு குடும்பத்தை அட்ஜஸ்ட் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி மனநிலையில பெண்கள் வந்துட்டாலே பெரிய விஷயம் என்னக்கு வேலை கிடைச்சாலும் சரி அந்த வேலை செஞ்சு என் குடும்பத்துக்கு நான் ஒரு கஞ்சாவது கொடுக்கணுமாப்பா அப்படின்னு சொல்லி ஒரு ஆண்கள் நினைச்சு வீட்டுக்கு வருமானத்தை கொண்டு வந்துட்டாலே அது பெரிய விஷயம் அந்த நேரத்துல ஆசைகளும் அதிகமா இருக்கும் அப்படியே பார்க்கணும் ஒரு ஐம்பது லட்சம் கடன் வாங்கி ஒரு வீடை கட்டிட்டோம்னா சாப்பிடா அப்படின்னு யோசிப்பார் ஐம்பது லட்ச ரூபா லோன் வாங்கினோம்னா எங்கேயாவது ஏதோ சின்ன சின்ன கணக்கு இதெல்லாம் அப்படியே அந்த காசு முடிஞ்சு போகும் லோன் கட்டவன் வீடு கட்ட முடியாது சரி வீடு கட்டியாச்சு அதுக்கப்புறம் அந்த கடனை கட்ட முடியாது இப்படி போட்டு வாட்டி வதச்சி ஏண்டா பிறந்தோன்னு நினைக்கிற அளவுக்கு தான் அந்த அஷ்டம சனி உங்களுக்கு கொடுக்குமே தவிர ஓடி வந்து கொட்டி கொடுக்கும் சனி பகவான் என் ராசிக்கு யோகாதிபதி எனக்கு வந்து அவர் வந்து யோகாதிபதி அவர் ஒன்பதாம் அதிபதி எனக்கு அவர் வந்து அஞ்சாம் அதிபதி என் ஜாதத்தில் வந்து அவர் யோகத்தில் உட்காந்துருக்கிறார் அப்படி இப்படிலாம் எனக்கு கணக்கு எடுத்தீங்க சின்ன அது உங்களுடைய இந்த ரெண்டரசவசம் அஷ்டம சனியாக இருந்தால் ரெண்டவசம் வாழ்க்கையை போக்கடிக்கும் அதே ஏழச்சனியாக இருந்தால் ஏழரை நஷ்டப்படுவீங்க அப்ப இந்த ஏ ஜென்மச்சனி நடக்கிற ஏழைச்சனி நடக்கிற காலங்கள்ல சொந்த தொழில் பெருசா செய்யக்கூடாது அதே சமயத்துல தேவையில்லாத உறவுகள் யாராவது வந்து உள்ள வர்றாங்கன்னு அவங்கள நம்ப கூடாது புதுசா சம்பந்தமே இல்லாமல் ஒரு உறவு உறவு வரும் ஏய் இது நான் வந்து உங்க அப்பாவுக்கு அப்பா அப்பாவுக்கு அப்பான்னு சொல்லி ஒரு மூணு தலைமுறைக்கு முன்னாலே நாங்கெல்லாம் சொந்தம் அப்படின்னு சொல்லி வாங்க ஒரு மாப்பிள்ளா ஒரு தொழில் பண்ணலாம் அப்படின்னு வந்து கூப்பிடுவாங்க இப்படிதான் வருவார் சனி பார்ப்ப வீட்டுல வருவாரு என்ட்ரி ஆவார் நம்ம உடனே அவரை அவரை தான் அப்போ நம்புவோம் நம்பி அது சொல்லிட்டா கரெக்டாக இருக்கும் வாங்க தொழில் பண்ணலாம் போவோம் அன்னைக்கு அந்த சூழலில் தெய்வ நீங்கள் வழங்கக்கூடிய தெய்வமாக இருந்து ஒருத்த வந்து பக்கத்துல சொல்லுவான் டே அவனை நம்பாத சொந்த தொழில் செய்யாத அப்படி செய்யாதான்னு சொல்லி உங்களுக்கு இறைவன் வந்து உணர்த்துவான் ஆனால் கேட்காது அதாவது ஒரு மனிதனுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோதான் சொல்லிக் கொடுத்து வாழ்க்கையை வளர்த்து பாருங்கள் சொல்லி பாருங்க அவங்க கேட்க மாட்டாங்க இந்த காலமும் நேரமும் சரியான நேரத்துக்குள்ளே வச்சு அடித்து துவைச்சி எடுத்து தேய்ச்சி ஐந்து பண்ணி கொடுத்து பாருங்க அதுதான் அவங்க கரெக்டா ஞாபகம் இருக்கும் அப்பதான் உணர்வாங்க அப்பதான் திருந்துவாங்க இது எல்லாருடைய வாழ்க்கையில் உண்டு நானும் எனக்கே அப்படித்தான் எனக்கே அப்படித்தான் ஏழை சரி காலத்தில் நான் வீடு கட்டுறேன் கெட்ட வேண்டாம்னு சொல்லி நிறைய பேர் சொல்றாங்க என் தம்பி கூட பக்கத்துக்கு வந்து விளைய விளவிட்டு இருக்கான் அப்புறம் பார்க்கலாம் அப்படிங்கிறான் எனக்கு ஏழை சனியில் நான் வீடு கட்டி கெட்டி ஆகணுங்கிற ஒரு வயலாக்கிதான் கெட்டி கிட்டத்தட்ட ஒரு எட்டு வருஷம் வாழ்க்கையில் போராட்டமான வாழ்க்கை அந்த போராட்டக்கான வாழ்க்கையை சந்திச்சதுனால தான் இப்போ உங்கன்னா வந்து பேசிக்கிட்டு இருக்கிறேன் அப்போ அஷ்டம சனி ஏழைச்சனி நடக்கும் காலங்கள்ல நீங்கள் வந்து ஒரு நெருங்கிய உறவினர்கள் மரணம் அப்படின்னு சொல்லிக்கலாம் அது மாமியாரா மாமனாரா அப்பாவா அண்ணனா தம்பியா மாமனா மச்சானா சரிங்களா அவரவர் ஜாதகத்துக்கு தகுந்தார் போல அரங்கேற்றம் நடந்துகிட்டே இருக்கும் அப்போ நீங்க கவனமாக இருக்க வேண்டும் சரி இப்போ மீனராசிக்கு ஏழைச்சி நடந்துட்டு இருக்குது ரெண்டு வருஷம் முடிஞ்சு போச்சு இப்போ ஜென்மசனி ஓடிட்டு இருக்கு இந்த ரெண்டு வருஷத்துக்கு முன்னால இருந்து இப்போ நான் உங்களோட டைம் தற்ச கணக்கு பண்ணி பாருங்க நிறைய குடும்பத்துல வந்து அம்மா அப்பா சரிங்களா சகோதர உறவு மாமியார் உறவு மச்சினம் உறவு இப்படி இதோ ஒரு உறவு கண்டிப்பாக உங்களை விட்டு விலகி இருக்கும் அப்படின்னாச்சுன்னா இதை வேண்டி சேர்ந்து இருக்கும் இந்த மாதிரி கண்டிப்பா நடந்திருக்கும் சரி அஷ்டம சனி அப்படின்னாச்சுன்னா இப்ப இப்போ இப்போ நடக்கிறது வந்து சிம்ம ராசி நடந்துட்டு இருக்குது இதுக்கு முன்னால ரெண்டு வருஷம் வந்து பாத்தீங்கன்னா அஷ்டம செனி வந்து கடகராசிக்கு கடகராசி அந்த இவங்க வீட்டு இருக்கிறாங்கன்னா அவரை கூப்பிட்டு பேசி பாருங்க என்னென்னப்பா நடந்துச்சு அப்படின்ட்டு நான் மேற்படி இப்ப பத்து நிமிஷம் பேசுறேன் பாத்தீங்களா இது அவர் ஒப்பி போறவங்க அப்படின்ட்டு கண்டிப்பா இருக்கும் அப்போ இதுக்கு செய்யக்கூடிய பரிகாரங்கள் என்ன என்ன பரிகாரம் நீங்க வெளியே வர முடியும் உங்கள் கருமாவை எப்படி நீங்க வந்து தக்காக்கலாம் அதாவது மலை பரிகாரம் அப்படிங்கிறது நீங்க வந்து பரிகாரம் பண்ண உடனே எல்லாம் சரியாயிரும் அப்படிலாம் கணக்கு கூடாது பரிகாரம் அப்படிங்கிறது நீங்க மலைக்கு பிடிக்கிற குட மாதிரி தலை நனையாது உடம்பு நனையாது ஆனா கால் பாதம் நனையும் சரிங்களா அப்ப பரிகாரம் பண்றீங்க ஒரு ஆளுக்கு வந்து ஆயுள் கண்டம் வந்துட்டு ஒரு பரிகாரம் பண்றோம் அப்போ நம்மளுக்கு ஆயுள் கண்டம் உருவாகாது ஆயுள் கண்டம் உருவாகும் ஆனால் ஆஸ்பத்திரி வர உள்ள போயிட்டு அந்த ஆளை வெளியே கூட்டு வந்துருவாங்க ஒண்ணும் இல்ல ஓகே ரைட் அப்படின்ட்டு இந்த மாதிரி சம்பவங்கள் இருக்கும் உயிர் போகாது அதுக்கு நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்ன ஒரு குடும்பத்துக்குள்ள இப்போ மீனராசில இருக்கிறவங்க மீனராசியில பிறந்தவங்க உங்க குடும்பத்துல இருக்கிறாங்கன்னா அவங்க அப்பா இருக்கிறாங்கன்னா யாருக்கு இருக்கோ அந்த ஜாதகருக்கு வருஷம் ஒரு தடவை போய் உங்க குலதெய்வம் கோவில்ல அது இஷ்டதெய்வன் கோயில்ல போய் பூமுடி ஆண்களா இருந்தால் மொட்டை போடுங்க பெண்களா இருந்தால் பூமுடி கொடுங்க குழந்தை கொடுத்தாச்சு தாய் தந்தை என்ன செய்யலாம் தகப்பனும் மொட்டை போடலாம் அதே சமயத்துல தாயும் பூமுடி கொடுக்கலாம் அது குலதெய்வமா இருந்தாலும் சரி இஷ்ட இருந்தாலும் சரி உங்களுக்கு பிடிச்ச தெய்வம் குலதெய்வம் தெரியாதவங்க இஷ்ட தெய்வம் கோயில போய் கொடுங்க குலதெய்வம் தெரிஞ்சவங்க குலதெய்வம் கோயிலும் கொடுங்க அடுத்த வருஷம் இஷ்ட தேவன் கோயிலும் கொடுங்க தொடர்ச்சியா கொடுங்க இந்த மூணு வருஷம் காலக்கட்டத்தை கொடுங்க அஷ்டமச்சன ஜென்மச்சனி முடியும் மாதிரி கொடுங்க ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில வந்து கடைசியா செய்யக்கூடிய விஷயம் ஒரு தாய் தந்தை யாருந்துட்டாங்கன்னா நம்ம என்ன செய்வோம் நம்ம தலைமுடியை கொடுக்குறோம் இதை தாண்டி நம்ம வேறு எதுவும் செய்ய போறது இல்லை இதை தாண்டி பரிகாரமும் இல்லை இதை தாண்டி பரிகாரம் இருக்கு அப்படின்னாச்சுன்னா காசு காசுக்காக வேணாம் பேசலாமே தவிர ஆத்மாத்தமா என் அன்னை முக்தாரமும் எனக்குள்ள இருந்து உணர்த்திய விஷயமா சொல்றேன் இதை தாண்டி பரிகாரமும் இல்லைன்னா நான் சொல்றேன் தாய் தந்தை இறந்தா என்ன பண்றோம் முடி கொடுக்குறோம் அது மாதிரி முட்டை போடுறோம் அது மாதிரி நீங்க ஆல்ரெடி அதுக்கு முன்னாலே போய் ஒரு இஷ்ட தெய்வம் கோயிலையோ ஒரு குலதெய்வம் கோயிலையோ போய் உங்கள் தலையில உள்ள முடியை நீங்கள் காணிக்க கொடுக்கும் பொழுது உங்கள் குடும்பத்தில் மேற்படி நான் சொன்ன இந்த கரும காரியங்கள் அரங்கேறாது பொருளாதார இழப்புகள் பெருசா இருக்காது காலங்கள் கடரும் அஷ்டமஜன் நடந்துட்டு இருந்தாலும் சரி இப்ப நீங்க கொடுக்கலாம் சிம்ம சிம்மராசிக்காரங்க இப்ப யார் யார் வீட்டில் சிம்ம ராசி இருக்குதோ அந்த வீட்லையும் இந்த பரிகாரம் செய்யலாம் மீன ராசி யார் யார் வீட்டில் இருக்குதோ அவங்க வீட்லையும் இந்த பரிகாரம் செய்யலாம் செஞ்சால் செய்தால் குலதெய்வம் கோயிலையும் இஷ்ட தெய்வம் கோயில போய் நீங்க போய் இந்த முடிக்காணிக்க கொடுத்து தெய்வத்துக்கு அபிஷேகம் பண்ணி நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னாச்சுன்னா குடும்பத்துல வரக்கூடிய தேவை இல்லாத வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்கலாம் பெருசா வரக்கூடிய பிரச்சனை அப்படியே ஈஸியா போகும் பிரச்சனை வரும் பெருசா வராது அப்படியே கடத்தை கூட்டுட்டு போகும் இது அடியேன்னு கண்ட பரிகாரம் என் அன்னை முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய பரிகாரம் வீடியோ முழுமையா பாக்குறீங்க பார்த்தவங்க உங்க நண்பர் நான் ஏற்கனவே நம்பர் இப்ப பேசும்போது இது அங்க ஷேர் பண்ணுங்க இங்க ஷேர் பண்ணுங்கன்னு சொல்ல மாட்டேன் அது அவரவர் விருப்பம் ஆனா இந்த வீடியோவை கண்டிப்பா நீங்க உங்களுடைய குடும்பத்துல நண்பர்கள் சொந்த பந்தம் உறவுகள் மாமியமைச்சர் யார் இருந்தாலும் சரி அவங்க வீட்டுல மீனராசியோ இப்போதைக்கு அஷ்டமச்சனியோ சிம்ம ராசியா நடந்துட்டு இருக்கு அப்புடின்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணி அவங்களையும் இந்த பரிகாரத்தை செய்ய சொல்லுங்க வாழ்க்கையில அவங்க குடும்பத்துல நல்லதான் நடக்கட்டும் உங்களால் ஒரு உயிர் வாழ்ந்தால் அது புண்ணியம் உங்களால் ஒரு உயிர் போனால் அது பாவம் இதுதான் கர்மா கருமான்னா என்ன நம்ம செய்யக்கூடிய செயல் நம்ம செய்யல உருவாக கூடிய விஷயம் தான் கருமா இந்த கருமாவை நீங்க கரெக்டா நீங்க கழிச்சுட்டீங்க அப்படின்னாச்சுன்னா அஷ்டம சனியும் ஏத சனியும் எதுவோ பெருசா தொல்லை கொடுக்காது சரிங்களா சரி இந்த வீடியோவை வந்து முழுமையா பாக்குறவங்களுக்கு மறுபடியும் சொல்றேன் உங்க சொந்த உங்க சொந்த பந்தங்கள் இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணி விட்டு அதை பார்க்க சொல்லி இந்த பரிகாரத்தை செய்து சொல்லுங்க கண்டிப்பாக அஷ்டம சென்னி ஏலச்சரி இருக்கிறவங்களுக்கு வந்து நல்ல பயனாக இருக்கும் எல்லோருக்கும் என் முத்தாரமான அருள் பரிபூர்மா கிடைக்கட்டும் நன்றி வணக்கம்